அம்மாவட்டத்தில் வரவிருக்கும் சிப்காட்டை எதிர்த்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜு இணைப்பில் இருக்கிறார். ராஜு, வணக்கம். விவரங்கள் என்ன?
மாவட்டம் மோகனூர் தாலுகா வலையப்பட்டி, அரூர், என்புதுப்பட்டி ஆகிய பகுதிகளில் உள்ளடக்கிய சுமார் 822 ஏக்கரில் சிப்காட் அமைக்க தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டு அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த பகுதியில் சிப்காட் அமைக்கப்பட்டால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். மேலும் விவசாய நிலங்கள் அழிக்கப்படுவதால் தங்களது வாழ்க்கை எதிர்காலம் மிகவும் கடுமையாக கேள்விக்குறியாகும் என வலியுறுத்தி விவசாயிகள் அங்குள்ள பகுதியில் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றன. குறிப்பாக மோகனூர் என்புதுப்பட்டி பகுதியிலும் வளையப்பட்டி கலெக்டர் அலுவலகம், நிலையெடுப்பு அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட போராட்டங்கள் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் இன்று நாமக்கல் உழவர் சந்தை அருகே உள்ள காந்தி சிலை முன்பு சிப்காட் எதிர்ப்பு இயக்கத்தினர் கையில் தட்டிலேந்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தமிழகத்தில் சிப்காட் அமைக்க 50,000 ஏக்கர் நிலம் எடுக்கப்பட்ட நிலையில் 20,000 ஏக்கரில் மட்டுமே சிப்காட் அமைக்கப்பட்டுள்ளது. மீதியுள்ள 30,000 ஏக்கர் நிலம் வீணாக உள்ளது. அந்த பகுதியில் சிப்காட் அமைக்க வேண்டும் எனவும், இங்கு விவசாயம் பொருளாதாரம் மேம்பட்டுள்ள இந்த பகுதியில் சிப்காட் அமைக்கப்பட்டால் விவசாய நிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். இதனால் நிலத்தடி நீர் மாசுபடும். மேலும் சிப்காட் ஆலையிலிருந்து வெளிவரும் புகையினால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட எனவும் தங்களது குறைகளை தெரிவித்தனர். மேலும் இங்கு சிப்காட் அமைப்பது தொடர்பாக விவசாயிகளுடன் அரசு கருத்து கேட்க வேண்டும் என்றும், இங்கு சிப்காட் அமைக்கும் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் எனவும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் பெண்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கையில் தட்டேந்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் இங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ராஜு.
விவசாயிகளை காப்பாற்று, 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 விவசாயிகளை காப்பாற்று. போராட்டம், இது போராட்டம். விவசாயிகளை அழிக்காதே, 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 விவசாயிகளை அழிக்காதே. போராட்டம், இது போராட்டம். எடுக்கும் போராட்டம். வேண்டாம், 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 வேண்டாம்.
மதுரை அருகே அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கழிவறையில் புகுந்த 5 அடி நீளமுள்ள பாம்பால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்தான முழுமை